வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு, மீண்டும் ஒரு வாழ்க்கை, மீண்டும் ஓர் அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. காரணம், சனிபகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. திரும்ப வரும் உறவும் வரும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு எட்டாம் வீடான மகரத்திற்கும் ஒன்பதாம் வீடான கும்பத்திற்கும் அதிபதிதான் சனி பகவான். இப்போ கும்ப ராசியில அமர்ந்திருக்கக்கூடியவர் சதய நட்சத்திரத்துல பயணித்துக் கொண்டிருக்கிறார். செப்டம்பர் முடிவில் அவர் புரட்டாதி நட்சத்திரத்துல அடியெடுத்து வைத்து விடுவார். ராகுனுடைய நட்சத்திரமான சதயத்தில் பயணித்தவர் இனி குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதியில பயணிக்க போறார். சுப கிரகத்தினுடைய சாரத்தில் விதிக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பயணிக்கின்ற பொழுது பல விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். அது எது எதுங்க அப்படின்னா, மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீடான தனுசிற்கும் பத்தாம் வீடான மீனத்திற்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். அவருடைய நட்சத்திரத்துல பாக்கியத்துல, அதாவது ஒன்பதாம் வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருந்து இந்த பலனை கொடுக்க போறார். அப்போ திருமண வாழ்க்கையில் திருப்பங்கள் உண்டு. பிரிந்த உறவுகள், அதாவது கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள், பிரிவுகள் இருந்தால் அது மீண்டும் ஒன்று சேரும். அந்த உறவு, உங்களை விட்டு விலகி சென்ற உறவு மீண்டும் வந்து சேர வாய்ப்புண்டு. இது துணை மட்டும் அல்லங்க, நட்புகளுக்கும் பொருந்தும். உங்களுடைய நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கும், அதேபோல் உறவுகள் எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய பிள்ளைகளாக கூட இருந்தாலும் சரி, உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களா திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். இதில் மேலும் நன்மை செய்யும் விதமாக கிடைக்காத குழந்தை பாக்கியம், திருமணமும் நிச்சயம் நடக்கும். அந்த குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தொழில் விஷயங்கள் கண்டிப்பா தொழில் யோகங்கள், தொழில் பாக்கியங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொழில் ரீதியான ஒரு யோகத்தை நீங்க நிச்சயம் அனுபவிப்பீர்கள். பதவி வாய்ப்பு தேடி வரும். எந்த இடத்துல உங்களுக்கு வேலையில ஒரு அங்கீகாரம் இல்லாமல் போச்சோ அந்த இடத்துல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சி, தொழில் விஷயத்துல நல்ல ஒரு லாபங்கள் கிடைச்சி, அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்க ஆரம்பிப்பீர்கள். மேலும் அரசியல், பதவி வாய்ப்பு, அரசாங்க வேலை போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமான பொறுப்புகள் ஒரு இடத்துல கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட தருணத்தில் மேலும் அந்த குரு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பன்னிரெண்டுல இருக்கிறாரு. ஸோ அதனால கண்டிப்பா சொந்த வீட்டை உருவாக்கி காட்டுவீர்கள். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பீர்கள். மேலும் சொத்து பங்குகள் உங்க கைக்கு வந்து சேரும். சில பேருக்கு, அதாவது மிதுனராசியில் பிறந்த பெண்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய, அதாவது திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும்.
வழக்குகள் பிரச்சனைகள் முடிவுகள் தெரிந்துவிடும். பல வருஷமா இழுத்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். சுப விரை செலவுகள் கண்டிப்பாக வீட்டில் நடக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுக்கோ சுபகாரியம் நடக்கும். ஸோ அதன் ரீதியாக சுப செலவுகள் வந்தே தீரும். மேலும் பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடையும் குறிக்கும். வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் கிடைக்கும். வேறு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு மாறுறது, இடமாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய மிதுனராசி பிறந்தவங்களுக்கு அந்த இடமாற்றம் நிச்சயமான முறையில் நடக்கும். விற்க முடியாத ஒரு நிலத்தை விற்று அதனால் லாபம் பார்ப்பீர்கள். ஸோ இந்த ஒரு தருணத்தில் மேலும் உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாபங்கள் நீங்கும், அதற்கும் சாதகமாக இருக்குது. மேலும் ஒன்பதில் இருக்கக்கூடிய சனிவான் புரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்திருக்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து விதமான சுபகாரியங்களும் உங்களுடைய குடும்பத்திலும் நிச்சயம் நடக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் என அனைவருக்கும் ஒரு நல்ல காரியம் நடந்து உங்களுடைய பாரம், குடும்ப சுமை, குடும்ப கடன் என்பது குறைய வாய்ப்புண்டு. அந்த பொறுப்புகளை சரிவர செய்து முடித்து நிம்மதியை நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய கடமை முடியும் தருணம் இது. ஸோ ஆக மொத்தம் நிம்மதி கிடைப்பது உறுதி இந்த மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு. இந்த ஒரு நேரத்தை நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், கண்டிப்பாக சனி பகவானுடைய வழிபாடு, குரு பகவானுடைய வழிபாடு, இந்த இரண்டு கிரகத்தினுடைய வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.